குளிர்காலம் என ஏசியை ஆன் செய்யவே இல்லையா? ஐயோ, தப்பு பண்றீங்க, விபரீதமாகிவிடும். கார்த்திகை மார்கழி மாதங்கள் வந்துவிட்டாலே குளிர் வாட்டி வதைக்கும். இந்த நேரத்தில் ஏசி, ஏர் கூலர் எதையும் பயன்படுத்தவே முடியாது. அதனால் வீட்டு ஏசியை அணைத்து ஒரு பிளாஸ்டிக் கவரை போட்டு மூடி வைப்பதுதான் நம்மில் பலரது வழக்கமாக உள்ளது. இனி அடுத்த 4 மாதங்களுக்கு இது தேவைப்படாது, தூசு படியாமல் பத்திரமாக இருக்கட்டும் என்று நாம் செய்யும் இந்த பாதுகாப்பான செயல்தான் ஏசிக்கு வைக்கப்படும் மிகப்பெரிய ஆப்பு என்பது பலருக்கும் தெரியாது. குளிர்காலத்தில் ஏசியை இப்படி மொத்தமாக மூடி வைப்பதால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன, அதை தவிர்ப்பது எப்படி என்பது குறித்து இப்போது தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே எலிகள் மற்றும் அணில்கள் குளிர்காலத்தில் இதமான வெப்பம் இருக்கும் இடத்தை தேடி அலையும். ஏசியை பயன்படுத்தாமல் ஒரு கவரை போட்டு நாம் மூடி வைக்கும் போது அது எலிகளுக்கு மிகவும் பாதுகாப்பான, இருட்டான, வெப்பமான ஒரு வீடாக மாறிவிடுகின்றது. ஏசி பகுதிக்குள் நுழையும் எலி சும்மா இருக்காது. ஏசியின் மிக முக்கியமான பாகமான பிசிபி போர்டுகளையும் வயர்களையும் கடித்து குதறிவிடும். அடுத்த கோடை மாதத்தில் நீங்கள் ஏசியை எடுத்து போடும்போது அது வேலை செய்யாது. அப்போது எலிகள் கடித்த வயர்களை மாற்றவே ஆயிரக்கணக்கில் செலவு செய்ய வேண்டும். நாம் எப்படி நீண்ட நாட்களாக வண்டியை ஓட்டாமல் இருந்தால் என்ஜின் ஜாம் ஆகிவிடுமோ, அதே நிலைதான் ஏசிக்கும். ஏசியில் இதமாக செயல்படும் கம்பரசருக்குள் ஆயில் இருக்கும். இதுதான் யந்திர பாகங்கள் உராய்வின்றி செயல்பட உதவுகிறது. நீங்கள் 4 அல்லது 5 மாதங்கள் ஏசியை இயக்காமல் வைத்திருப்பதால் அந்த ஆயில் கெட்டியாகி பிசுபிசுப்பு தன்மையை அடைந்துவிடும். திடீரென கோடை காலத்தில் ஏசியை ஆன் செய்யும் போது கம்ப்ரசர் இயங்க முடியாமல் திணறும் அல்லது பழுதாகிவிடும். ஏசிக்குள் உள்ள குளிரூட்டும் வாயு தொடர்ந்து சுழற்சியில் இருந்தால்தான் நல்லது. நீண்ட நாட்கள் ஒரே இடத்தில் தேங்கும் போது ரப்பர் சீல் காய்ந்து போவதாலோ அல்லது அழுத்த மாறுபாட்டாலோ கேஸ் கசிவு ஏற்படும் வாய்ப்பும் உள்ளது. சில சமயங்களில் கேஸ் கசிந்தது தெரியாமலேயே சுவிட்ச் போடும்போது விபத்து ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. அப்படியென்றால் கடும் குளிரிலும் நடுக்கத்திலும் ஏசியை ஓடவிட வேண்டும் என்கிறீர்களா என்று கோபமான கேள்வி கண்டிப்பாக எழும். இந்த பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்க செய்ய வேண்டியது இதுதான். அதற்காக தினமும் நீங்கள் ஏசி போட தேவையில்லை. குறைந்தது 15 நாட்களுக்கு ஒரு முறையாவது ஒரு 15 நிமிடம் ஏசியை ஆன் செய்து வைக்க வேண்டும். அப்போது இதுவரை சொன்ன பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் தடுக்க முடியும். இப்படி 15 நாட்களுக்கு ஒரு முறை ஏசியை ஓடச் செய்வதால் உள்ளே இருக்கும் ஆயில் இலகும், கேஸ் சுழற்சி சீராகும், யந்திரம் சூடாவதால் எலிகள் உள்ளே கூடு கட்டாது. ஏசியை ஆஃப் செய்து வைத்திருந்தால் உள்ளே தூசி போகாது என்று நினைப்பது தவறு. உண்மையில் ஏசி ஓடும் போதுதான் காற்றை உள்ளிழுப்பதால் ஃபில்டரில் தூசி சேரும். சும்மா இருக்கும் ஏசிக்கு கவர் போடவில்லை என்றால் பெரும் பாதிப்பு இல்லை. பணம் கொடுத்து வாங்கிய பொருளை பாதுகாக்கிறோம் என்ற பெயரில் அதை கெடுத்து விடாதீர்கள்.
குளிர்காலத்தில் சும்மா உறங்கிக் கொண்டிருக்கும் உங்கள் AC யை அவ்வப்போது தட்டி எழுப்புங்கள். இது சிறிய வேலைதான். ஆனால் அடுத்த கோடை காலத்தில் சர்வீஸ் சென்டருக்கு AC யை எடுத்துச் சென்று ஆயிரக்கணக்கில் செலவு செய்வதை தவிர்க்க இது ஒன்றுதான் வழி. பராமரிப்பு என்பது உபயோகத்தில் இருக்கிறதே தவிர மூடி வைப்பதில் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.